வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸினுடைய பேப்பர் கட்டிங் தான். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்ஸில் வந்து அளவு கொடுத்துருக்காரு. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அப்பர் செஸ்ட்டு, முப்பத்தி மூணு இன்ச்சு பஸ்ட்டு, பதினாலு இன்ச்சு ஷோல்ட்ரு, இருபத்தி எட்டு இன்ச்சு இடுப்பு, ஆம்கோல் பதினாலு, பேக் நெக் வந்து எட்டு, ஃப்ரண்ட் நெக் ஆறுங்கிற ஒரு அளவில் வந்து ஒரு கமெண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கான அந்த நண்பருக்காக அந்த பேப்பர் கட்டிங். இப்போ பிரின்சஸ் கட் ப்ளவுஸினுடைய பேக் பார்ட் கட் பண்ணுறோம். ஹைட்டு பதிமூணு, பதிமூன்றரை இன்ச்சு வச்சுருக்கோம். பதிமூணு இன்ச்சு ரெடி. கீழே வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து கீழே தள்ளிட்டோம். மேலேயும் ஸ்டிச்சிங்க்கு. முப்பத்தி ரெண்டு inch chest divided by six, அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு, அஞ்சே கால் one point. Back neck வந்து எட்டு, மேலே ஸ்டிச்சிங் வச்சாச்சு. கீழேயும் கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. பேக் நெக் வந்து எட்டு, ஷோல்டர் வந்து பதினாலு, செஸ்ட்டு முப்பத்தி ரெண்டு, பஸ்ட்டு முப்பத்தி மூணு, வேஸ்ட்டு வந்து இருபத்தி எட்டு. ஏழு divided by four, one inch dot, ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. செஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர் எட்டு. சின்ன ஷோல்டர் வந்து அளவு எடுத்துருந்தோம்னா எடுத்த அளவு வச்சுக்கலாம். ஸோ அளவு எடுக்கலை அப்படின்னா அது ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஷோல்டர் இங்கே என்ன இருக்கோ அதை சின்ன ஷோல்டராக வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் இருக்குது, ரெண்டு இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு வரும். சின்ன ஷோல்டர் அளவு எடுத்திருந்தால் அதை டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து அஞ்சே கால் ஒன் பாயிண்ட் இருக்குது. இங்கே நெக்கினுடைய அகலம் ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கேருந்து அரை இன்ச்சு தள்ளி வச்சுருக்கோம். ஆம்கோலினுடைய அளவு ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு.
ஆம்கோலினுடைய ஹைட்டு இங்கே என்ன இருக்கோ அதை சென்டர் பண்ணிக்கிறோம். பேக் டாட்டு, பேக்கினுடைய டாட்டு, பஸ்ட்டு முப்பத்தி மூணு டிவைடட் ஃபோர், எட்டே கால், எட்டே கால் ப்ளஸ் அரை இன்ச்சு கீழே டாட்னுடைய ஹைட்டு இங்கே டாட்டு ஒன்று இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு. இங்கேருந்து இந்த கிராஸ் எடுத்துக்கோங்க. இப்போ டாட்னுடைய இடம் இது. இப்போ ஆம்கோல் இங்கேருந்து செக் பண்ணிக்கலாம். முதல்ல ஆம்கோல் வந்து பதினாலு இன்ச்சு ஆம்கோல் இங்கே மேலேருந்து செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. ஒன் பாயிண்ட் அதிகமாக இருக்குது. அந்த ஒன் பாயிண்ட்டை லேசாக ஷோல்டரில் ஒன் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒன் பாயிண்ட்டை லைட்டாக கிராஸ் பண்ணிட்டோன்னா பதினாலு இன்ச்சு ஆம்கோல் கரெக்டாக இருக்குது. எங்கள் ஆம்கோலை ஃபினிஷ் பண்ணிடலாம். பேக் நெக்கு நார்மல் நெக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பேக் ஓகே ஆயிடுச்சு. பேக்கை கட் பண்ணிடலாம். சைடாக கட் பண்ணிக்கணும். இது நெக் பாயிண்டில் கட் பண்ணிக்கலாம். Back dot, side, back முடிஞ்சிருச்சு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் எப்படின்னு பார்ப்போம். பிரின்சஸ் கட்டு. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு முதல்ல ஊக்குப்பட்டி சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
பேக் அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கலாம். அக்ராஸ் செஸ்ட்டு, ஷோல்டருடைய தையல் தும்பு, இதை அப்படியே ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கோங்க. இது பேக்கில் இந்த ஆம்கோல் மார்க்குக்கு நேராக இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து பேக்கோட இடம். இங்கே அக்ராஸில் வந்து கால் இன்ச்சு இங்கேருந்து கால் இன்ச்சு இங்கே எடுத்துகிட்டு இதிலேருந்து இதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோலினுடைய அளவை இங்கேருந்து இந்த லைனில் கரெக்டாக டச் ஆகிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து இப்படி எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் நெக்குடைய அகலம், ஃப்ரண்ட் நெக்கு ஆறு, கால் இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றிக்கோங்க. இது வந்து ஸ்ட்ரைட்டு ஒரு கால் இன்ச்சு இப்படி கிராஸ் பண்ணிக்கிட்டு நெக் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஸ்ட்ரைட்டு, இங்கேருந்து அதே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு உள்ளே இப்படி கிராஸ் எடுத்துக்கோங்க. நெக்கு தேவையான அளவு அப்படி எடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த நெக்கை வரைஞ்சிக்கலாம். மேலேருந்து பஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர், முப்பத்தி மூணு பஸ்ட்டு, எட்டேகால் எட்டேகால் அரை இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. பஸ்ட்டு டிவைடட் பை த்ரீ, முப்பத்தி மூணு பதினொன்று. பேக்கினுடைய ஹைட்டையும் ஒரிஜினல் ஹைட்டை இங்கே ஹைட்டை எடுத்து வச்சுக்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு இது அண்டர் பஸ்டினுடைய இடம். இப்போ முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு டிவைடட் டென், மூணே கால் ஒன் பாயிண்ட்டு. இங்கேருந்து மூணே கால் ஒன் பாயிண்ட்டு, அதே மாதிரி இங்கே மூணே கால் ஒன் பாயிண்ட்டு, அரை இன்ச்சு மைனஸ். இங்கேருந்து ஸோ இங்கேருந்து இந்த பிரின்சஸ்னுடைய ஷேப் இங்கேருந்து இப்போ பஸ்டினுடைய இடத்துல இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். எட்டு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. எட்டு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே வைக்கணும். முப்பத்தி மூணு பஸ்ட்டு, அப்போது பதினாறரை முப்பத்தி மூணு, ஒன்று இன்ச்சு சேர்த்து பதினேழரை. இங்கேருந்து செஸ்டினுடைய இடத்துல இருந்து இந்த லைன் கரெக்டாக இதில் வச்சுக்கணும். இந்த ஷேப் ஏன்னா ஜாயின் பண்ணும்போது அப்போ தான் கரெக்டாக வரும். இதில் கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த லைன் இங்கே அப்படியே எடுத்துக்கலாம். இந்த லைனையும் இங்கே எடுத்துக்கணும். இப்போ அண்டர் பஸ்டினுடைய இடம் இது. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இங்கே மூணே கால் ஒன் பாயிண்ட்டு, அந்த மூணே கால் ஒன் பாயிண்ட் இங்கே வச்சுக்கணும். இடுப்பு இருபத்தி எட்டு ப்ளஸ்ஸு முக்கால், கீழே இது மாதிரி இடுப்பு இருபத்தி எட்டு இங்கே இங்கேருந்து ரெண்டே முக்கால், இந்த ரெண்டே முக்கால் இங்கே வச்சுக்கணும். நாலு ஏழு இருபத்தி எட்டு இடுப்பினுடைய இடம் இது. இப்போது இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த ஹைட்டு அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு. அதை இங்கேருந்து அப்படியே வந்து அந்த அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே அப்படியே அஞ்சே கால் ஒன் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் செக் பண்ணிக்கணும் அப்படி கரெக்டாக. சரி, அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு, இந்த அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே கரெக்டாக இருக்கணும். இங்கே சைடில் இதிலேருந்து லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கே டாட் வந்து இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு. ஊக்கு பட்டிக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு கால் இன்ச்சு கிராஸு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம்.
டாட்டுக்கான அர்க்காத் பண்ணிக்கணும். எப்போவுமே பிரின்சஸ் கட் கட் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணும்போது பேப்பர் கட்டிங் பண்ணிவிட்டு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக வரும். புதுசாக பழகிறவங்க எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டு வந்து லைனிங்கில் டைரெக்டாக கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது பேப்பரில் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த சென்டரெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இந்த அர்க்காத்து எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. இப்போ இது பேப்பர் கட்டிங் எடுத்ததுக்கப்புறம் லைனிங்கில் கட் பண்ணும்போது இதை அப்படியே வச்சு மார்க் பண்ணணும். இப்போ லைனிங்கில் கட் பண்ணுற மாதிரி இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டோம். இது ஊக்குப்பட்டியோட மார்க்கு. இங்கே இந்த பட்டியோட மார்க் எடுத்துக்கணும். இது டாட்டோட இடம். இந்த ஃப்ரண்ட் நெக்கு அப்படியே வரைஞ்சிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு இங்கே கூட்டிக்கிட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த சைடு மட்டும் ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இந்த சைடை எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறோமோ நம்ம தையல் பிடிக்கிறதுக்கான இடத்த இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த சைடு பார்ட்டு இதை அதே மாதிரி இதில் மார்க் பண்ணிக்கோங்க.
இதில் ஒரு கால் இன்ச்சு கூட்டிக்கிட்டோம். பிரின்சஸ் கட்டில் வந்து சிம்பிளாக வந்து முதல்ல பண்ணக்கூடியது. இது ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிக்கலாம் அந்த மெத்தடு, எளிமையான முறையில். ஷேப் வந்து நீட்டாக, ஃபிட்டிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதில் ஸ்டிச்சிங்க்கான அளவு வந்து இந்த சைடு ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துடணும். இப்போது ஊக்குப்பட்டிக்கான லைன் இங்கே இருக்குது, இந்த மார்க்கப் பண்ணிக்கணும். இங்கே இந்த டாட்டோட இடம் இதில் லைட்டாக ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிடணும். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். லைனிங்கில் கட் பண்ணும்போது இதை மாதிரி கட் பண்ணிக்கணும். ரொம்ப எளிமையாக வந்து சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை இது. பிரின்சஸ் கட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து மூன்று நான்கு மெத்தடுக்கு மேலே வந்து கட் பண்ணலாம். ஸோ அது எந்தெந்த அளவுகளுக்கு எந்தெந்த மெத்தடில் கட் பண்ணணுங்கிறத புரிஞ்சு கட் பண்ணணும். அது வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்களில் வந்து பிரின்சஸ் கட் வந்து அடுத்து நிறையா வந்து போடுவோம். அதில் எல்லா மெத்தடுகள்லையுமே வந்து உள்ள கட்டிங்களை வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிடுவோம். மிக எளிமையாக வெட்டி கொள்ளக்கூடிய ஒரு மெத்தடு இது. ஃபிட்டிங்கும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பிரின்சஸ் கட்டில் வந்து இது பேசிக்காக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வழிமுறை.
இப்போ இது ரெடி. இப்போ பேக்கினுடைய நெக்கை கட் பண்ணிடலாம். சைடு ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இப்படி வச்சுக்கணும். இதில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். இதில் ஜாயின் பண்ணுவோம். நம்ம ஜாயின் பண்ணோன்னா ஆம்கோல் ஃபிட்டிங் எல்லாமே கரெக்டாக வந்துடும். இந்த போர்ஷனில், இந்த ஃப்ரண்ட்டோட போர்ஷனில் ஒரு கால் இன்ச்சு இதை மட்டும் அப்படி கிராஸ் எடுத்துக்கணும். இப்போது இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். இதை ஜாயின் பண்ணும்போது இந்த அளவு இங்கேருந்து இது கரெக்டாக இருக்கும், இங்கேருந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இதை இங்கேருந்து இப்படி ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணும்போது இந்த அளவு ரெண்டும் சரியாகவே வந்துடும். இங்கேருந்து இப்படி ஜாயின் பண்ணும்போது இதில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். ஓகே, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சிம்பிளாக வந்து ஒரு பிரின்சஸ் கட் கட் பண்ணுறது இந்த மாதிரி தான். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். பிரின்சஸ் கட்டில் வந்து இன்னும் வேறு விதமான மெத்தடுகள் எதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக போடுவோம். இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், அவருக்காக. Okay, thank you.